அதிசய எண் நூற்று எட்டு பற்றி தெரிந்துக்கொள்ளலாம் வாங்க. நம்முடைய வாழ்வில் நூற்று எட்டு என்ற எண்ணைப் பற்றி அடிக்கடி கேட்டிருப்போம். நூற்று எட்டு தேங்காய் உடை, நூற்று எட்டு தோப்புக்கரணம் போடு இப்படியெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உள்ளது. லக்கி நம்பர் என்று சொன்னால் எழுநூற்று எழுபத்தேழு சொல்லுவாங்க. பேய்களுக்கான நம்பர் எதுன்னு கேட்டால் அறுநூற்று அறுபத்தாறு என்று சொல்வார்கள். அதை போல நூற்று எட்டுக்கு பின்னால் என்ன அதிசயம் ஒளிந்திருக்கிறது என்பதைப் பற்றி இந்த பதிவில் காணலாம். மனிதன் ஒரு நிமிடத்திற்கு பதினைந்து முறை மூச்சை விடுகின்றான். ஒரு மணி நேரத்திற்கு அறுபது பதினைந்து என்ற கணக்கில் பார்த்தால் தொள்ளாயிரம் முறையாகும். இதுவே ஒரு நாளைக்கு இந்த கணக்கை போட்டால் பதினைந்து அறுபது இருபத்து நான்கு என்னும் போது இருபத்தோர் ஆயிரத்து அறுநூறு முறை என்று வருகிறது. இந்த கணக்கை இரவு பகல் என்று பிரித்து பார்த்தால் பத்து ஆயிரத்து எண்ணூறு முறை வருகிறது. பூமிக்கும் நிலவுக்குமான தூரம் நிலவின் விட்டத்தில் நூற்று எட்டு மடங்கு கூடுதலாகும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையேயுள்ள தூரம் சூரியனின் விட்டத்தை விட நூற்று எட்டு மடங்கு கூடுதலாகும். நூற்று எட்டு என்னும் எண் புத்த மதத்தில், ஹிந்து மதத்தில் புனிதமாக கருதப்படும் எண்ணாகும். வைணவர்களுக்கும் புனிதமாக நூற்று எட்டு கருதப்படுகிறது. விஷ்ணுவின் நூற்று எட்டு திவ்யதேசம் என்று கூறுவார்கள். நூற்று எட்டு விஷ்ணுவின் கோவில்களை உள்ளடக்கியதாகும். மொத்தம் இருக்கும் நான்கு திசைகளிலும் இருபத்தேழு நட்சத்திர கூட்டம் உள்ளது. இங்கேயும் நூற்று எட்டு என்பது வருகிறது. பன்னிரண்டு ராசிகள் ஒன்பது கோள்களை சேர்க்கும் போதும் நூற்று எட்டு எண் வருகிறது. நம் உடலில் உள்ள அதிகப்படியான வெப்பம் தாங்கக்கூடிய அளவானது நூற்று எட்டு டிகிரி ஃபாரன்ஹைட் ஆகும். அதற்கு பிறகு வரும் ஒவ்வொரு ஃபேரன்ஹீட்கும் நம் உடலில் உள்ள செல்கள் இறந்துவிடுமாம். பரதநாட்டியத்தில் உள்ள கரணங்களின் எண்ணிக்கை நூற்று எட்டு ஆகும். ஒவ்வொரு செய்கை என்று சொல்வார்கள். அதுவும் மொத்தம் நூற்று எட்டு உள்ளது என்பது ஆச்சரியமாக உள்ளது. நம்முடைய கோவில்களில் உள்ள சிற்பங்களில் இதை காணலாம். நான்கு வேதங்களில் உள்ள உபனிஷதங்களும் நூற்று எட்டு ஆகும். ரிக் வேதத்தில் பத்து, யஜூர் வேதத்தில் ஐம்பத்தொன்று, சாம வேதத்தில் பதினாறு, அதர்வண வேதத்தில் முப்பத்தொன்று என்று மொத்தம் நூற்று எட்டு உள்ளது. நம் உடலில் உள்ள பிரஷர் பாயிண்ட் நூற்று எட்டு உள்ளது. சீக்கிய மதத்திலேயும் சீன புத்த மதத்திலேயும் உள்ள ஜபமாலைகளில் நூற்று எட்டு முத்துக்களே இருக்கும். திபெத்திய புத்த மதத்தில் பாவங்களின் எண்ணிக்கை நூற்று எட்டு உள்ளதாக சொல்லப்படுகிறது. புத்தர்கள் முக்தி அடைவதற்கு நூற்று எட்டு படிகளை தாண்டி செல்ல வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஜப்பானில் ஷிண்டே சமயத்தில் புத்தாண்டு கொண்டாடப்படும் போது நூற்று எட்டு முறை மணியை அடிப்பார்கள். இதனால் மனிதர்களின் பாவம் போகிறது என்று நம்பப்படுகிறது. இதையும் படியுங்கள். கொல்லிமலையை ஆட்சி புரியும் எட்டுக்கை அம்மனை பற்றி தெரியுமா? முக்திநாத் என்னும் இடத்தில் நூற்று எட்டு நீரூற்றுகள் இருக்கின்றன. உத்தரகாண்டில் நூற்று எட்டு சிவசன்னதிகள் இருக்கின்றன. கடைசியாக நாம் அவசர காலத்தில் கூப்பிடும் ஆம்புலன்ஸ் என்னும் நூற்று எட்டு என்பதாகும். இந்த நூற்று எட்டு என்னும் எண் ஆன்மீகத்தில் மட்டுமில்லாமல் அறிவியல், கணிதம் என்று எல்லா இடங்களிலும் முக்கியத்துவம் பெற்று இருப்பதை காணலாம். இது தற்செயலாக அமைந்துள்ளதா இல்லை ஏதோ பிரபஞ்ச ரகசியத்தை தன்னுள் அடக்கி வைத்திருக்கிறதா என்பது புலப்படவில்லை என்றாலும் ஆச்சரியமாகவேயுள்ளது.